I am Doctor Ezhilarasi, obstetrician and gynecologist. நம்ம இப்போ ப்ரெக்னென்சி எப்போ என்ன ஸ்கேன்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்கேன் எப்போ பண்ணணும் அப்படின்னா, நம்ம ப்ரெக்னென்சி அப்படின்னு கன்ஃபார்ம் ஆன ஒன் வீக்லேயே நம்ம பார்த்துடணும். ஏன்னா அது கர்ப்பப்பையில் தரிச்சிருக்கா அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லாமல் இருந்ததுன்னா சம்டைம்ஸ் டியூப்ல தரிச்சிரும். எக்டோபிக் ப்ரெக்னென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. யூட்ரஸ்ல தங்காம யூட்ரஸை விட்டு வெளியில டியூப்லேயோ இல்லை ஓவரி அந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து பேபி வந்து அங்கே இம்ப்ளான்ட் ஆகி அங்கே வளர ஆரம்பிச்சிடும். அது அங்கே வளர்றது என்ன ஆகும்னா பாடிக்கு டேஞ்சர் ஆகிடும். அங்கேயே ரப்சர் ஆகி ப்ளீடிங் ஆகி அது வந்து உயிருக்கே ஆபத்தான ஸ்டேஜ் வந்துடும். ஸோ அதை தெரியாமையே நம்ம இருந்துருவோம். அப்புறம் ரொம்ப டேஞ்சர் ஆனதுக்கு அப்புறம் ஆப்ரேட் பண்ணுவோம். அப்போ வந்து லைஃப் ரிஸ்க் ஆகிடும். ஸோ அதுக்காக வேண்டி நம்ம முன்னாடியே வந்து ப்ரெக்னென்சி யூட்ரஸில் இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு விதின் ஒன் ஆர் டூ வீக்ஸ்லேயே நம்ம வந்து ஒரு ஸ்கேன் பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணிட்டு நமக்கு இன்கேஸ் வந்து ஒரு கருவளையம் மட்டும் இருக்குது அப்படின்னா அப்போலேருந்து ஒன் வீக்லேயோ ஒரு டென் டேஸ்லேயோ நமக்கு வந்து குழந்தையும் தெரியும், ஹார்ட் பீட்டும் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு டென் டேஸ் கழிச்சு ஒரு ஸ்கேன் பண்ணலாம். ஸோ இன்கேஸ் வந்து ஏற்கனவே பிரச்சனைகள் இருந்திருக்கு, அபார்ஷன் ஆயிருக்கு, இல்லை அனாமலி பேபி பிறந்திருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அவங்க இன்னொரு டென் டேஸ் கழிச்சு இன்னொரு ஸ்கேன் கூட பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஹார்ட் பீட் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறமா வந்து என்டி ஸ்கேனுன்னு லெவன் டு டுவெல் வீக்ஸில் வந்து நம்ம என்டி ஸ்கேன் பண்ணலாம். இந்த என்டி ஸ்கேன் பண்ணுற அன்னைக்கே தான் டபுள் மார்க்கர் டெஸ்ட்டும் பிளட்ல ஒன்று பண்ண வேண்டியது இருக்கும். அதில் நிறைய பேர் நினைப்பாங்க ஸ்கேன் ஒரு நாள் பண்ணிட்டு பிளட் டெஸ்ட் ஒரு நாள் பண்ணலாம் அப்படின்னு. அப்படி பண்ண முடியாது. என்னைக்கு ஸ்கேன் பண்ணுறாங்களோ அன்னைக்கே பிளட் டெஸ்ட் எடுத்தால் தான் அது க கரெக்டாக கோரிலேட் ஆகி நமக்கு வந்து கரெக்டான ஒரு இது வந்து வருமா வராதா அப்படிங்கிறத வந்து அது தெரியப்படுத்தும். அதில் வந்து மெயினாக வந்து ஜெனட்டிக் டிசீஸை தான் நம்மளால் அவாய்ட் ப கண்டுபிடிக்க முடியுமே ஒழிஞ்சு எல்லாத்தையும் அதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டுபிடிக்க முடியாது. சில பிரச்சனைகள் குழந்தைக்கு பின்னாடி வருமா, அதாவது டவுன் சிண்ட்ரோம், பட்டாவ் சிண்ட்ரோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது வந்து குழந்தைக்கு ரெண்டு மூணு பிரச்சனைகளை கொடுத்து மூளை வளர்ச்சி கம்மியான குழந்தையா பிறக்கும். அந்த மாதிரி உள்ள மெயின் பிரச்சனைகளை நம்ம இந்த டெஸ்ட் மூலயமா கண்டுபிடிக்க முடியும். மற்றதை வந்து நம்ம இன்னும் நாளாக ஆக ஸ்கேன்ல தான் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அடுத்த ஸ்கேன் எப்போ பார்க்கலாம் அப்படின்னா அரௌண்ட் சிக்ஸ்டீன் வீக்ஸில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து பேபி நல்லா கொஞ்சம் க்ரோ ஆகிருக்கும், ஓரளவுக்கு ஹார்ட்டும் நல்லா தெரியும், எலும்பும் நல்லா தெரியும், முதுகெலும்பு, கை, கால் இதெல்லாம் நல்லா உருவாயிருக்கா அப்படிங்கிறதையும் ஓரளவுக்கு நம்ம கண்டுபிடிக்கலாம். பட் இந்த ஸ்கேனில் நம்ம ஹார்ட்டை ஃபுல்லாக வந்து அனலைஸ் பண்ண முடியாது. ஆஃப்டர் டுவெண்ட்டி வீக்ஸ் தான் வந்து நம்மளால் ஹார்ட்டை மட்டும் அனலைஸ் பண்ண முடியும். ஸோ சிக்ஸ்டீன் வீக்ஸில் ஒரு வாட்டி பண்ணலாம். இதுக்கப்புறம் நல்ல அனாமலி ஸ்கேன் பார்க்கணும் அப்படின்னா நம்ம எப்போ பார்க்கலாம்னா டுவெண்ட்டி வீக்ஸில் ஒரு வாட்டி பார்க்கலாம். அது வந்து சம்டைம்ஸ் அனாமலி ஸ்பெஷலிஸ்ட்டாக ஃபீட்டல் மெடிசன் படித்தவங்க ரேடியாலஜிஸ்ட்டும் இருப்பாங்க. சில பேர் அந்த கோர்ஸ் அண்டர்கோய் பண்ண கைனகாலஜிஸ்ட்டும் இருப்பாங்க, நல்லா பார்க்குறோம். ஸோ அவங்கக்கிட்ட இந்த அனாமலி ஸ்கேன் நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நம்ம எப்படி பேபி க்ரோத் ஆகுது, என்ன பிரச்சனைகள் மதருக்கு இருக்குது, இதை பொறுத்து நம்ம அடுத்த ஸ்கேனை பற்றி சொல்லலாம். இது இந்த டுவெண்ட்டி வீக்ஸ்க்கு அப்புறம் டுவெண்ட்டி எயிட் வீக்ஸ் ஸ்கேன் பண்ணணும். அடுத்தது ஒன்றரை மாசத்துல எவ்வளோ க்ரோத் இருக்குன்னு அந்த டைமுக்குள்ளார நம்ம ஃபீட்டல் எக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க, பேபியோட எக்கோ. மதரோட ஹார்ட் பார்க்கறது வந்து அடல்ட் எக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவுமே ப்ரெக்னென்சியில் பார்க்கணும்.
பேபிக்குமே ஹார்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்னா நமக்கு இந்த ஆஃப்டர் டுவெண்ட்டி எயிட் வீக்ஸ்லேருந்து டுவெண்ட்டி எயிட் வீக்ஸில் பார்த்தோம்னா தான் நல்லா தெரியும். ஸோ அதை நம்ம பார்த்துட்டு அந்த டுவெண்ட்டி எயிட் வீக்ஸில் க்ரோத்தும் நல்லா இருக்கா அப்படின்னும் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்கேன் எப்போ பார்க்கணும் அப்படின்னா தேர்ட்டி டூ வீக்ஸ்லேருந்து தேர்ட்டி த்ரீ வீக்ஸில் நம்ம இன்னொரு ஸ்கேன் பார்த்துக்கலாம். ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சில பிரச்சனை இருக்கும். ஃபீட்டல் க்ரோத் ரெட்டார்டேஷன், சில பேருக்கு தண்ணி கம்மியாக இருக்கும், ஆலிகோஹைட்ராம்னியாஸ்ன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு பேபி வெயிட் அதிகமாக இருக்கும், சில பேருக்கு டயபெட்டிஸ் இருக்கும், சில பேருக்கு பிபி அம்மாவுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாகவே ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி கூட நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கும். இந்த தேர்ட்டி டூ வீக்ஸ்க்கு அப்புறம் எத்தனை ஸ்கேன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அது அவங்களுடைய நிலைமையோ பொறுத்து, டாக்டர் அட்வைஸ் பண்ணுறதை பொறுத்து தான் அமையுமே ஒழிஞ்சு நம்ம கரெக்ட் கண்டிப்பாக இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு எதுவும் சொல்ல முடியாது. இன்கேஸ் எல்லாம் நார்மலாக இருக்குது அப்படின்னா thirty six to thirty seven வீக்ஸில் ஒரு க்ரோத் ஸ்கேன் ஒன்று பண்ணி பார்க்கலாம். ஸோ பொசிஷன் ஸ்கேனும் பண்ணி பார்க்கலாம். அந்த தேர்ட்டி சிக்ஸ் வீக்ஸில் தான் நம்ம பேபியோட பொசிஷனை நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பேபி எந்த பொசிஷனில் வேணா இருக்கலாம். ஹெட்டு மேலே இருக்கலாம், கீழே இருக்கலாம், இல்லை டிரான்ஸ்வர்ஸாக இருக்கலாம், இல்லை சுற்றிக்கிட்டே இருக்கலாம், அன்ஸ்டேபிள்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கலாம். ஸோ தேர்ட்டி சிக்ஸ் வீக்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து பேபியோட கரெக்டான பொசிஷன் நமக்கு தெரிய வரும் ஸ்கேனில். ஸோ தலை கீழே இருந்தால் தான் நம்மளால நார்மல் டெலிவரிக்கு அலோவ் பண்ண முடியும். இன்கேஸ் ப்ரீச்சாக இருக்குது, ப்ரீச்னா உட்காந்துருக்கு பேபி அப்படின்னா நம்ம ஒரு தேர்ட்டி செவன் வீக்ஸில் இன்னொரு ஸ்கேன் கூட பண்ணி பார்த்துட்டு அது வரைக்கும் கூட வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறமா மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இன்கேஸ் மல்டி கிராவிடா, அதாவது மூணாவது நாலாவது ப்ரெக்னென்சி அப்படின்னா sometimes after thirty seven weeks மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கே ஒழிஞ்சு மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அந்த பொசிஷன் மாறுமானா மாறாது. ஸோ தேர்ட்டி செவன் வீக்ஸில் என்ன பொசிஷன் இருக்கோ அதுதான் வந்து ஃபார்ட்டி வீக்ஸ் வரைக்குமே நம்மளுக்கு ஸ்கேன் வரும். So after thirty seven weeks நம்ம வந்து ஒவ்வொரு வீக்குமே நம்ம வந்து லைக்கரை செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து ஆலிகோஹைட்ராம்னியாஸ் வந்துடுது, தண்ணி கம்மியாயிடுது. தண்ணி கம்மியானா என்ன ஆகும் அப்படின்னா பேபிக்கு உள்ளாரையே மூச்சு திணறல் ஏற்படும். பேபி வந்து உள்ள நல்லா சுவாசிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து தண்ணி நல்லா சுற்றி இருக்கணும், அதுக்கு ப்ரெஷர் அழுத்தாமல் இருக்கும், யூட்ரஸோட ப்ரெஷர். அப்போதான் வந்து பேபி நல்லா இருக்கும். ஸோ தண்ணி கம்மியானா அதுக்கு வந்து உள்ளாரையே மூச்சு திணறல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் தண்ணி கம்மியாக இருந்தால் நார்மல் டெலிவரிக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து உடனே சிசேரியன் செக்ஷனுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதை வந்து சிடிஜிலையும் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு நிறைய பேர் வந்து அதை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அந்த தண்ணியை செக் பண்ணுறதுக்கு, அதாவது ஆலிகோஹைட்ராம்னியாஸ் இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு நமக்கு வீக்லி கூட சம்டைம்ஸ் வந்து ஸ்கேன் பண்ண வேண்டியது இருக்கும். நம்ம சிடிஜியும் நம்ம வந்து வீக்லி போடுற மாதிரி இருக்கும். அதாவது குழந்தையோட வெல்பீயிங் நல்லா இருக்கா, அதே மாதிரி ஃபீட்டல் கவுண்ட் அது நம்ம செக் பண்ணிக்க வேண்டியது இருக்கும். ஒரு நாளைக்கு எவ்வளோ எவ்வளோ மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி பேபி மூவ் ஆகுது அப்படின்ற கவுண்ட்டையும் பார்க்க வேண்டியது இருக்கும். இதையெல்லாம் வச்சு தான் பேபியோட வெல்பீயிங்கை வந்து நம்மளால அசஸ் பண்ண முடியும். ஸோ ஃபார்ட்டி வீக்ஸ் வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி நம்ம பார்த்து ஸ்கேன் பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் ஃபார்ட்டி வீக்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா டெய்லியுமே நம்ம ஸ்கேன் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா தண்ணி வந்து சடனாக குறைஞ்சிரும், பேபியும் டிஸ்ட்ரெஸ்க்கு போயிடும். ஸோ அதனால ஒன் ஆர் டூ டேஸ் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னா கூட நம்ம வந்து டெய்லியும் வந்து அந்த தண்ணியை செக் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இன்கேஸ் சம்டைம்ஸ் வந்து பேபியை வந்து டியூரிங் the லேபரில் கூட நம்ம வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க. அப்போ வந்து தண்ணி எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு கூட அப்பயுமே வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரெக்னென்சியில் நிறைய டைமில் வந்து நமக்கு ஸ்கேன் தேவைப்படுறப்ப எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். இப்படி தான் பண்ணணும் அப்படி இத்தனை டைம் தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா அல்ட்ராசவுண்ட் வந்து ஒரு அல் சவுண்டு மெக்கானிசமில் தான் ஒர்க் பண்ணுது. ஸோ அதனால பேபிக்கு எந்த சைடு எஃபெக்டும் வராது. நம்ம பேபியை சேஃபாக கொண்டு வர்றதுக்காக வேண்டி நம்ம செக் பண்ணுறோம். அது நிறைய விஷயங்களை நம்ம வெளியிலேருந்து பார்த்தா கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால ஸ்கேன் பண்ணி பார்த்து கண்டுபிடிச்சி நம்ம அசஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனுக்கு சப்ஸ்கிரைப் my channel.